நண்பர்களே, நம்ம மாட்டு பொங்கல் வந்து அடுத்த பகுதி போட்டிருக்கோம், வந்து பாருங்கள்.
அது கையில் இருந்துட்டு அப்படியே அப்படியே பிடி.
நம்ம வீடியோவுக்கு கண்டிப்பாக எல்லா வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல் வீடியோவாக பாருங்கள். ஃபுல்லு கடைசி வரையும் பாருங்கள் இந்த வீடியோவை, அப்போ தான் தெரியும். இந்த மாடை வந்து தீயை போட்டு தாண்ட விடுவாங்க. அதுதான் ஸ்பெஷல் இந்த மாட்டு பொங்கலில். அது வந்து செம்மையாக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளைலாம் பிடுங்கியிருக்கோம். அந்த கிழங்கு கிழங்கு கரும்பு கட்டி அது கழுத்தில் கட்டி அது தீயை போட்டு தாண்ட விடுவாங்க மாட்டில் மாட்டை. அது ஒரு ஜல்லிக்கட்டு மாதிரின்னு வைங்களேன், அது தாண்ட விடுவாங்க. அது நல்லாயிருக்கும். அது வந்து அது கடைசி வரையும் இந்த வீடியோ கடைசியில் இருக்குது, வந்து பாருங்கள். இப்போ பொங்க வச்சு நெருக்கி இப்போ தான் பானைவெல்லாம் பொங்குது. பொங்கின பிறகு இடையில போய் சாமி போய் ச ஒரு செம்பு தண்ணி கொண்டு போய் அதை வந்து மந்திரிச்சு தண்ணி வாங்கிட்டு வந்து தான் சாமி கும்பிட்றது.
ராமணி ஓடி ஓடியா.
இப்போ வந்து மாட்டுக்கு வந்து அந்த நான் சொன்ன மாதிரி அந்த இது ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
ஓடி. ஹாய் நண்பர்களே, நம்ம அன்னைக்கு வந்து மாட்டுப்பொங்கல் இதில் இருக்கோம்.
அந்த கொலையை அந்த கரும்பு க கிழங்கு இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள்.
அது வந்து எப்படின்னா மாட்டுக்கு வந்து கழுத்தில் கட்டி அதை தாண்ட விடுவாங்க. அதை தான் என்னென்ன கட்ட கட்டுறாங்கன்னு பார்க்குறோம், வாங்க பார்ப்போம். ஆ ஒன்று கொடுங்க. இதை பாருங்க, இதான் கட்டுறது கழுத்தில். என்னென்னு பார்ப்போம். இது வேப்பங்கொலை, இது வந்து கொலை, பூலாச்செடி கொலை, கிழங்கு. இங்கே பாருங்க, கிழங்கு இருக்கு, கரும்பு. இங்க பாருங்க, நாங்கள் சின்ன பிள்ளைலாம் இப்படி பிடுங்கியிருக்கோம் கழுத்தில், மாட்டு கழுத்தில். நீங்கள் பிடுங்கிருந்தீங்கன்னா கம்மல்ல சொல்லுங்க, தள்ளி நில்லு அப்படின்னு. அது கிழங்கு, கரும்பு. இது வந்து ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு ஆட்டுக்கும் கட்டுவோம். அது கட்டி தான் தீயை போட்டு தாண்ட வர்றது. அதை வாங்க பார்ப்போம். இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். இந்த வீடியோவில் ஃபுல்லாக எல்லாம் கொடுத்துருக்கேன், பாருங்கள் வீடியோ.
பா.
இது வந்து எதுக்கு பண்ணுறதுன்னா கண் திருஷ்டிக்கு வந்து பண்ணுறது. இது வந்து மெயினாக வருஷத்துக்கு வருஷம் மாட்டுப்பொங்கல் வந்து இது வந்து இது வந்து தன் கண் திருஷ்டிக்கு வந்து பண்ணுறது. பாரம்பரியமாக இது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. க வருஷம் வருஷம் மாட்டுகளுக்கு மாட்டுகளுக்கு பெயிண்ட் அடித்து பொங்க வச்சு அதுக்கு பொங்கல் கொடுத்து இது இதே மாதிரி தீயை போட்டு தாண்ட விடணும். இதை கட்டி தாண்டி விட்டு ஒரு ஆள் பிடுங்கணும் இதை போய். அதுதான் ஸ்பெஷல் இன்னைக்கு. இந்த வீடியோ கடைசியே பாருங்க, அது தெரியும் உங்களுக்கு. பாருங்க. சத்யா பொக்கிருச்சா இல்லையா?
இனி உங்க வீட்டு பானை வாங்க.
அடுத்து அங்கே
சொல்லுங்க.
மூளைக்கு மூளைதான் உட்கார்ந்துருக்கு பானை, நடுவுல போய் உட்காரல.
இல்ல இல்ல, ஆறு ஆறு ஆறு.
போமோனி.
கறியை தட்டி விட்டுக்கோங்க.
இறங்கப்பா.
அதான் வைக்க சொல்லுவாங்க.
அவர்கள் உரியடிக்க களமிறங்குகிறார். அவர் உரியை அடிப்பாரா மாட்டாரா என்ற நோக்கத்துடன் கமிட்டி உரியடிக்கிற இடத்துல கோட்டை விட்டு வெளியில வாங்கப்பா. யாரும் பின்னாடியே போகாதீங்க. உரி அடிக்கிற ஆள் மட்டும் பானையை நோக்கி போகட்டும், மற்ற யாரும் பின்னாடியே போகாதீங்க.
மௌனிகா அவர்கள் உரியடிக்க களமிறங்குகிறார்.
ரொம்ப பாரு, கையில புடிச்சுக்கிட்டு நிக்கிற.
அவர் இதற்கு முன்னால் பல ஊர்களில் பல பானைகளை உடைத்து பரிசு பெற்றவர் என்பது தெரிய வருகிறது. அதேபோல் இல்லமொழி கிராமத்திலும் பானையை உடைப்பாரா மாட்டார்.
மக்களே, நம்ம பூஜை பண்ணிட்டு கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க, பொங்க வச்சு ரெடி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து நம்ம தண்ணி கொண்டு போய் அந்த மந்திரிச்ச தண்ணி கொண்டு போய் அதை மாட்டுகளை தெளிச்சு விட்டு சாமி கும்பிட்றதான் அது வேலை.
எங்க யாருக்கு போடா, லைட்டு போட்டுக்கடா.
அடுத்த வேலையை நம்ம ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணி பண்ணலாம்னா போட்டாங்க. அதை பொங்க வச்ச இடத்துலயே சாமி கும்பிடணும், அதான் ஸ்பெஷலு.
ஆ
இங்கே வீட்டுக்குள்ளே என்ன கொண்டு போக மாட்டாங்க. எல்லா பொங்க பானையும் வச்சு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு அதை வந்து சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டு அதை சாமி கும்பிட்ட பொங்கலை வந்து மாட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக, மாடு ஆடுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க.
ஆ
அதுதான் பார்க்க போகிறீங்க நீங்கள். வாங்க பார்ப்போம். தண்ணியை கொண்டாந்தாச்சு, த மந்திரிச்ச தண்ணியை நீ வந்து சாமியை கும்பிட்டு தெளிச்சு விட்றதேன்.
ஆ
தெளிச்சு விட்டு
என்னடா?
மாட்டுகளுக்கு ஃபுல்லாக பொங்கலை கொடுத்து அதை தீயை போட்டு தாண்ட வர்றதே. அதை பார்க்க போறீங்க, வாங்க பார்ப்போம்.
வா கவுன்சிலர் கிளம்பு.
கற்பூரம் நிறைய வை. உங்களுக்கு அந்த நம்பர் வந்துருச்சா?
இல்லையே, வரலையே.
என்ன சொல்ல வேண்டியதானே.
இப்போ சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். பொங்க வச்சு முடிஞ்சுச்சு. இப்போ சாமி கும்பிட போகிறாங்க எல்லாரும் சேர்ந்து.
தலைய தடவாதீங்க. தலைய தலைமை நேரம் ஸ்ட்ரைட்டா இருக்குங்க.
சாமி கும்பிட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாமி கும்பிட்டு மாட்டை விட்டுறத தீயை போட்டு அதை பார்க்க போறீங்க. இப்போ தான் நம்ம கோயிலேருந்து தண்ணி மந்திரிச்சு வாங்கிட்டு வந்தோம். அந்த தண்ணியை வந்து மாட்டுகளை தொளிச்சு விட, மாடு ஆடுகளுக்கு தான் தொளிச்சு விடணும். தொளிச்சு விட்டதுக்கு பிறகு தான் சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டு மாட்டை வந்து தீ போட்டு விடுவாங்க. அதை தான் நீங்கள் பார்க்கணும். பார்த்து போறியா? நம்ம வீடியோ கடைசியாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள் நம்ம வீடியோக்கு. வாங்க பார்ப்போம்.
போட்டா போட்டா எடுத்தீங்களா?
அதனால அந்த மாட்டுக்கு அந்த பொங்கலை கொண்டாந்து கொடுக்குறாங்க பாருங்க. இது வந்து மாட்டு பொங்கல் வந்து மாட்டு ஆடுகளுக்கு பொங்கலை ஃபுல்லாக கொடுக்கணும்.
எப்படி நெய் இருந்தால் சாப்பிடாதாக்கு.
ஆளு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க.
ம் ம்
அதுதான் ஸ்பெஷல் இன்றைக்கி. அதை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். நீங்கள் இப்போ இதை முடிஞ்ச உடனே தீயை போட்டு மாடை தாண்ட விடுவாங்க. அதை பார்க்க போகிறீங்க. வாங்க பார்ப்போம்.
இதுக்காக தானே மொ பொங்க, அதனால இதுக்கு தான் முத கொடுக்கணும்.
ஆமாம். ஓ
இந்தா சாப்பிடு.
ஓய், தண்ணி தெளிக்கிறத பார்க்க போகிறோம். அந்த மந்திரிச்சுட்டு வந்த தண்ணியை வந்து மாடு ஆடுகளுக்கு வந்து தெளிக்கணும். அதுதான் இதெல்லாம் மெயினு.
வேணும் பால் பானை வாங்கணும் பார்த்தவனு தீய தீய தீ. பட்டி வேணும் பால் பானை வாங்கணும் பார்த்தவனு தீய தீய தீ. பட்டி பெருக வேணும் பால் பானை வாங்கணும் பார்த்தவனு தீய தீய தீ.
இப்படி வசனத்தை பேசிதான் அதை வந்து சொல்லி தான் தண்ணி தெளிக்கிறவாங்க.
பட்டி பெருக வேணும் பால் பானை வாங்கணும் பார்த்தவனு தீய தீய தீ. பட்டி பெருக வேணும் பால் பானை வாங்கணும் பார்த்தவனு தீய தீ.
இது தண்ணி தெளிக்கிற முறை
நனைஞ்சு போச்சு, ஊறி போச்சு, அதையே சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி பிடிக்கும்?
பாருங்க. இதை தக்கனு மாட்டில் இருந்து
அதில் ஒரு இதை பண்ணி போட பாக்கு இத்த பயிர்கிட்ட வாங்கி
ஆ.
எடுத்து எடுத்து அப்படி அப்படி பிடிச்சா
இங்கிட்டு வாங்கடா.
தாண்டு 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 தாண்டு.
தாண்டிருச்சு முத மாடு.
வா, இவ்வளவு பிடிச்சி எடுத்துக்கிறீங்க.
வாங்கடா, அள்ளுங்கடா, ஓடி வாங்கடா,
போங்கடா, அள்ளுங்கடா. டே
வா வா.
ஓடி வந்தா
எருமை
வாங்கடா, புடுங்கடா. டே
கொண்டு வாங்கடா, கொட்டத்து
எடுங்கடா.
இதை புடுங்கடா. டே இதை புடுங்கடா. ஒரு ஆளு அல்றா அல்றா
அப்போ அள்ளுற அள்ளுறாதா
இழுங்கடா, அள்ளுடா, சும்மா இழுங்கடா இழுங்கடா
அல்றா அல்றா.
ஏன் மேலே சுருக்கு எடுத்து விடுங்கடா, இழுத்து விடுங்கடா.
இழுங்கடா.
இந்த சுருக்கு
ஆ இல்லைங்கடா. ஆ ஒன்று பிடிக்கிட்டா. அடுத்த எடுங்கடா, அடுத்து எடுங்கடா.
ஆ ஆ.
இருடா இருடா எடு. என்னடா இருக்கு கொண்டாடா பாப்போம். என்னடா புடுங்குனியா? ஜல்லிக்கட்டு முடிஞ்சுச்சு. இது கிராமத்து ஜல்லிக்கட்டு. அதுல என்னென்னடா இருக்கு எடுங்கடா.
எனக்கு கிழங்கு இருக்கு.
ஆ வேற உனக்கு மோனிக்கு எடுங்க, வெளியே எடுங்க.
எனக்கு கிழங்கு இருக்கு. கிழங்கு கரும்பு இருக்கு.
எடு எடு, எடுத்து காமி, எடுத்து காமிடா கையில.
எனக்கு இது அமுக்கவே முடியல.
உருகுடா, அப்படியே உருகுடா.
ஐயோ.
ஆ உருகுடா. இதுல க கரும்புனா இல்லை வளைய இல்லை அவ்வளோதான். உனக்கு காமி ஜல்லிக்கட்டுல எது வாங்கின? இதா?
ம்.
ஆ உனக்கு ஜல்லிக்கட்டுல நீ எதோ எடுத்த?
கிழங்கு.
ஆ இதுவரைய வந்து நம்ம மாட்டு பொங்கல் எப்படி நடந்துச்சுன்னு, பாரம்பரியமாக எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கு வீடியோ போட்டேன். கடைசி வரையும் பார்த்துருப்பியா? பார்த்துருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல எப்படின்னு சொல்லுங்க. இருட்டிருச்சு, ஜாமி போகிறதுக்கு வந்து ரொம்ப இருட்டிருச்சு. பூஜை பண்ணி ம தண்ணி வேண்டுறதுக்கு இருட்டிருச்சு, அதனால கொஞ்சம் லேட்டாகி போச்சு. இருட்டுனால கொஞ்சம் தெளிவு கம்மியாக இருக்குது. ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஓரளவுக்கு நல்லா நார்மலாக தான் எடுத்திருக்கேன் வீடியோவை. இந்த வீடியோவுக்கு வந்து கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். நம்மளுக்கு ச நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து கடைசி வரைய வந்து ஓரளவுக்கு நல்லா ப பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நல்லா பண்ணுங்கள். நல்லா ச எல்லாம் நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க. இதே மாதிரி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.